විශ්වාසයක් තියෙනවා මහනගර සභාව ඇතුළු සභා රාශියක විපක්ෂය නියෝජනය කරන
பல சபைகளில் எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்களுக்கு தலைமைத்துவம் வழங்க நாம் எதிர்பார்க்கின்றோம். எதிர்க்கட்சிகள் அனைத்தும் பொது இணக்கப்பாட்டை ஏற்படுத்திக் கொண்டு ஒரு கட்சியின் கொள்கை மற்றும் அடையாளத்துக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அந்த சபைகளின் உறுப்பினர்களின் கருத்துக்களை பெற்றுக்கொண்டு தேவைகளை கவனத்திற்கொண்டு அந்த பகுதிகளுக்கான தலைவர்கள், உபத்தலைவர்கள் நியமிக்கப்படுவார்கள். இது கட்சிகளை இணைத்து கூட்டணி அமைக்கும் விடயமல்ல.
ප්‍රතිපත්තිමය එකඟතාවයක් තියෙනවා. නමුත් අපි එක් එක් පක්ෂ එකතු වෙලා පොදු සන්ධානයක් ගොඩනගනව නෙමෙයි.
எவ்வாறெனினும் அக்குரச பிரதேச சபைக்காக ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட பாலசுந்தரம் லாஃபர் இன்று ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர்கள் தமது சகாக்களுக்காக கட்சியின் கொள்கையை காட்டிக் கொடுப்பதாக தெரிவித்தார்.
පක්ෂය විසින් අසාධාරණයක් සිදුවීම පිළිබඳව මම කනගාටුවට පත් වෙනවා.
கட்சியில் அநீதி இடம்பெற்றமை தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன். நான் தமிழராக இருப்பது பிழையா? உரிய நபர்களுக்கு உரிய இடம் கிடைக்காமையினால்தான் இன்று இலங்கையில் ஐக்கியம் இல்லாது போயுள்ளது.
කියනවා නම් ඉවරයි, ගිහලා ඉවරයි. මේ වෙලාවේ ඉතින් දෙයියොට තමයි මට කියන්න තියෙන්නේ මේ වෙලාවේ මේ මට සාධාරණයක් කරන්න කියලා.
முடிவு எடுக்கப்பட்டிருக்கின்றது. எனக்கு நியாயம் வழங்குமாறு நான் கடவுளிடமே கேட்டுக்கொள்கின்றேன்.
මට සාධාරණ ඉටු කරන නායකතුමාවත් මට මැදිහත් වුණේ නෑ.
நியாயம் பெற்றுக் கொடுக்க தலைவர் கூட தலையிடவில்லை.
මම දිනලා දීපු කෙනෙක්ව කුණු කූඩට දාලා පෙරදිශ තමන්ගේ කොට්ටාස දරා ගන්න බැරි මිනිස්සු සභාවට යවන පක්ෂයක් තමයි සමගි ජන බලවේගය කියන එක මම මේ අවස්ථාවේදී අනිවාර්යෙන් කියන්න ඕන.
வெற்றி பெற்ற என்னை குப்பை தொட்டியில் வீசி தோல்வியடைந்த தமது பகுதியை கூட கவனத்திற்கொள்ள முடியாத நபர்களை சபைக்கு அனுப்புகின்ற கட்சிதான் ஐக்கிய மக்கள் சக்தியாகும். இதேவேளை பாலசுந்தரத்துக்கு வாக்களித்த வாக்காளர்களும் இது தொடர்பில் கருத்து வெளியிட்டனர்.
මට කියන්න කනගාටුයි ඇයි මේ වගේ අසාධාරණයක් මම
எமக்கு அநீதி இடம்பெற்றுள்ளது. புத்திக பத்திரனவுக்கு நான் அழைப்பை ஏற்படுத்தினேன். அவர் அதற்கு பதிலளிக்கவில்லை. என்னுடைய சகோதரர் லாஃபருக்கு ஏன் இப்படி நடந்ததென நான் கேட்க விரும்புகின்றேன்.
සහෝදරයට උනේ කියලා.
மந்திரி புத்திக பத்திரன் அவர்களே, நாங்கள் உழந்த ஆசனையில் எங்கள் லாசர் அவரை மந்திரி பதவிக்கு நாங்கள் தேர்ந்தெடுத்து எங்களுக்குள்ள பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு ஒரு tamil மந்திரி வேணும்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த எதிர் எங்களுக்கு இஷ்டம் ஆகலை. காரணம் என்ன கேட்டால், அவர் வந்த வெத்தி எடுத்த சந்தை நாங்கள் விரும்பி கொடுத்த சந்தைங்களை வேற ஒரு மந்திரிமார்களுக்கு தேர்ந்தெடுத்துக்கிட்டாங்க. அதுகளுக்கு என்ன நடக்கிறதோ தெரியாது. எங்கள் மந்திரி எங்களுக்கு முகம் கொடுக்க இல்லாமல் அவர் இருக்கிறாரு. இதில் sinhala tamil எல்லாம் இருக்கும். எல்லாரும் சேர்ந்தா இந்த ஒத்துழைப்பு நாங்கள் கொடுத்தோம், எதிர்பார்த்தோம். அந்த எதிர்பார்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. எங்களுக்கு எல்லாத்துக்கும் மன வருத்தம் தான்.